ரெண்டு பேரும் தாங்க இந்த ஒரு பேட்டிங் லைன் அப்ல தூணு காத்துல போயிருக்கு, சிக்ஸ் போயிருக்கு. ஆஹா, சும்மா ஒரு அருவாளை எடுத்து அந்த ஒரு தேங்காவை சீவ சீவுற மாதிரி சீவி இருக்காரு ரமேஷ்னா.
எப்பா தேங்காய் சீவ மாட்டாங்க, இளநியை சீவுவாங்க. நீ சொன்ன மாதிரி அந்த இளநியை வச்சு சீவிருக்காரு. ஷேரன் பிளை யானை பலம் போல அந்த யானையே தும்பிக்கை நீட்டினாலும் அதை தாண்டி போன ஒரு சிக்ஸ் மாதிரி தான் இருக்குது. ஆனால் நான் சொன்ன யோமியோ ஒரு பத்து பாலாக பிரிச்சுக்கோன்னு நாலு சிக்ஸர்னு சொன்னேன். முதல் சிக்ஸர் வந்தாச்சு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஷாட்டுங்க, சிக்ஸா, இன்னொரு சிக்ஸு. அஞ்சு கேட்டால் ரெண்டு வந்துருச்சு பாரு. ஏன்னா அட்வான்டேஜ் ஏழு ஓவரில் நீ ஆல் அவுட் ஆக முடியாது யோமி, அதனால பேட்டை விட்டுட்டே இருப்ப. இது கடவுள் பாதி மிருகம் பாதி ஓவர். ஆரம்பம் விக்கெட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜெகதீசன் இட்டு.
என்னங்க இது வேகம் இருமுனை கத்தி. நல்ல வேளை நான் கேப்டன் இல்ல.
இல்லை ஒரே
இங்க போயிருக்கு. ஆஹா, அந்த ஒரு பவுண்டரி வந்திருக்கு, சிக்ஸ் வேற. இன்ஃபேக்ட் வருண் சக்கரவர்த்தியே டேக் ஆன் பண்ணிருக்காங்க. இது வரைக்கும் ஒரு பவுண்டரியும் வரல, வெறும் சிக்ஸ்ல தான் டீல் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்.
வருண் சக்கரவர்த்தி சம்டைம்ஸ் இந்த டெண்டன்சி இருக்குங்க அவருக்கு, அந்த ஷார்ட் பால் போடுவார். நீங்கள் அந்த பேக் ஃபுட்டில் வெயிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அந்த மேட்ச் கூட last over Jos Buttler win பண்ணி கொடுத்த மேட்ச் கூட பேக் ஃபுட்டில் தான் வெயிட் பண்ணார்.
ஆஃப் சைடு திசையில கேப்ல போயிருக்கு, இன்னொரு பவுண்டரி. இந்த வாட்டி ஆஃப் சைடுல ஒரு ஸ்ரீராம் ஃபேண்டாஸ்டிக் ஃபோர்.